Hello friends, welcome back to family of two vlogs. So இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, gold coin வாங்குறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ gold பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா investment பர்பஸ்க்காக தான் வாங்குவோம். ஸோ அதை எப்படி வாங்கலாம், ஒன்று gold ஜுவல்லாக வாங்கலாமா இல்லை gold காயினாக வாங்கலாமா அப்படின்னு தான் எல்லாருக்கும் டவுட்டாக இருக்குது. ஸோ நம்ம தேவைக்கு ஏற்ப gold ஜுவல்லாகவும் வாங்கலாம். இல்லாட்டி நீங்கள் investment ஆங்கிளில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக gold coin வாங்குங்க. ஸோ அந்த gold coin வாங்குறதுக்கு என்னென்ன சிக்கல் இருக்குது, அந்த காயினை எப்படி வாங்கலாம், ஃப்யூச்சரில் அது எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது காயின் என்னென்ன மாதிரி ஃபார்மெட்டில் இருக்கும், என்னென்ன வெயிட்டில் கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஸோ காயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டீன் கேரட்டில் இருக்கும், eighteen carat, twenty two carat, twenty four carat இல்லை இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்து வாங்குறது ரொம்ப அவசியம். இன்கேஸ் நம்ம எல்லாருமே வாங்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி டூ கேரட் வாங்குவோம் ஆர் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வாங்குவோம். ஸோ இதை வந்து ஒரு காயின் வாங்குறதுக்கு முன்னாடி அது மெட்டலோட பியூரிட்டியை வந்து நீங்கள் செக் பண்ணுறது ரொம்ப அவசியம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன ஃபார்மெட்டில் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா மினிமம் டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸ்லேருந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டி கிராம்ஸ் கூ வரைக்கும் கூட காயின்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ எப்பயுமே வந்து ஒரு காயின் வாங்க போகிறது முன்னாடி ரெப்யூட்டட் ஷாப்பில் தான் வாங்கணும். ஏன்னா இப்போ ஒரு காயின் வாங்குனீங்க அப்படின்னா அந்த காயினில் அந்த கடையோட சீல் இருக்கணும். ஸோ அந்த சீல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஃப்யூச்சரில் அது எப்போனாலும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் அதில் வந்துட்டு ஏதாவது வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, லைக் மெட்டல் பியூரிட்டியில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த காயினில் அந்த காயினில் ஃப்யூச்சரில் பார்த்தா கூட இப்போ ஜிஆர்டியில் வாங்குகிறோம் அப்படின்னா ஜிஆர்டியோட சீல் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் போய் தாராளமாக போய் அந்த கடைக்காரங்கள்ட்ட கேட்கலாம், என்னங்க இந்த மாதிரி இருக்குது, பியூரிட்டி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதனால எப்பயுமே gold coin வாங்குறப்போ ஒரு ரெப்யூட்டட் ஷாப் போய் வாங்குங்க. செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா gold coin வாங்குறதுனால நமக்கு வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும் when compared to jewels வாங்குறப்போ. ஸோ ஜுவல்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்துட்டு அதிகமாக வேஸ்டேஜ் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா gold coin வாங்குறப்போ உங்களுக்கு மேக்ஸிமமே ஒன் பர்சன்ட் வேஸ்டேஜாக இருக்கும். ஒரு காயின் வாங்கிட்டு ஒன் பர்சன்ட் வேஸ்ட் கட்டி எக்ஸ்ட்ரா ஜிஎஸ்டி நம்ம பே பண்ணிவிட்டு நம்ம அந்த gold காயினாக வாங்கலாம். ஸோ தேர்ட் தேர்ட் பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதில் வந்து இப்போ நம்ம நான் சொல்லியிருந்த முன்னாடியே டூ டூ ஃபிஃப்டி மில்லி கிராம்ஸ்லேருந்து காயின்ஸ் அவைலபிள் அப்படின்ட்டு. இன்கேஸ் நீங்கள் இப்போ வந்துட்டு ஒரு ஃபோர் கிராமில் வந்துட்டு நீங்கள் ஒரு gold coin வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கடையில் வந்து வெயிட் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா அது நிறைய இப்போ இஷ்யூஸ் வந்துட்டு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அதில் இம்போஸ் ஆகிருக்கும். Actually two gram four gram அப்படின்னாலும் அப்படியே நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துடுறோம். அதை வந்து வெளியில் இன்கேஸ் வெளியில் போடும் போது செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அதோட மெட்டல் பியூரிட்டி இஷ்யூஸ் வருது. அதனால் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணிவிட்டு வாங்க. கோல்டோட வெயிட் எவ்வளோ அப்படின்ட்டு கரெக்டாக செக் பண்ணி பார்த்து gold coin வாங்கணும். இந்த விஷயம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். ஸோ எல்லோரும் வந்து இப்போ நாளைக்கு gold இன்றைக்கி gold coin வாங்கிட்டு நாளைக்கு நீங்கள் செல் பண்ணிங்க அப்படின்னா அதில் நோ யூஸ். ஸோ நீங்கள் investment ஆங்கிளில் வாங்குறீங்க அப்படின்னா gold coin is best for three to four five years. In case நான் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் அந்த gold காயினை விற்க போகிறேன் அப்படின்னா அப்போ தான் நீங்கள் gold coin வாங்கணும். இல்லாட்டி அப்படின்னா நீங்கள் அதை ஜுவல்லாகவே வாங்கிருங்க. ஏன்னா திரும்பி ஒரு வேஸ்டேஜ் போயிட்டு வாங்கும்போது ஒரு வேஸ்டேஜ் வந்துட்டு அது வேஸ்ட்டு. ஸோ investment ஆங்கிளில் வா வாங்குறீங்க அப்படின்னா எப்போயுமே வந்துட்டு அந்த gold coin வந்துட்டு மினிமம் ஃபைவ் இயர்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செல் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு லாபமாக இருக்கும். பார்க்க போகிறது என்ன அப்படின்னா அட்வான்டேஜஸ் அப்படின்னா அட்வான்டேஜஸ் ஆஃப் gold coin பற்றி பார்க்கலாம். ஸோ அட்வான்டேஜஸ் என்னென்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படின்னா ரொம்ப கம்மியான வேஸ்டேஜுங்க, அதுதான் ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ். செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போது இப்போ ஒன் கிராம் gold வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் விற்கிது. I mean near six thousand கிட்ட இப்போ போயிட்டுருக்கு. இன்றைக்கி ரொம்ப கூடி, இன்றைக்கி ரொம்ப விலை அதிகமாக ஏறி இருக்குது. சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு மேலே போக சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி டூ ஹண்ட்ரட் போக கூட சான்சஸ் இருக்குது இன்றைக்கி. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது நம்மக்கிட்ட கம்மி தான் அமௌண்ட் இருக்கும். இப்போது நிறைய பேர் வீட்டில் வந்து ஒன் கிராம் கூட அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப high ரே high high price gold வந்து ரொம்ப ஹைக் ஆகிருக்கு. இன்றைக்கி நான் ரெக்கார்ட் பண்ணும்போது வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இன்றைக்கி வந்து gold ப்ரைஸ் ரொம்ப அதிகமாகிருக்கு. ஸோ யார் ரொம்ப கம்மி அமௌண்ட்டில் கூட நம்ம வந்து two fifty gram milligrams gold கூட வாங்கி வந்து நம்ம வந்து கம்மியாக கம்மி அமௌண்ட்டில் நம்ம வாங்கி வச்சு சேர்த்து வைக்கலாம். ஸோ அது வந்து ஒரு ரொம்ப அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஸோ தேர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா investment ஆங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு best investment gold coin. If you hold hold coin for five years அப்படின்னா தான் வந்து அது பெஸ்ட் investment சொல்லுவேன். சும்மா வந்துட்டு இன்றைக்கி வாங்கிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் விற்கிறது அது வந்து வேஸ்ட்டு தான். நீங்கள் மினிமம் வந்து gold coin வாங்கினீங்க அப்படின்னா மினிமம் ஃபைவ் இயர்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படி பார்க்கலாம். டிஸ்அட்வான்டேஜஸ் ஆஃப் gold coin வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா ஜுவல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே பேங்க்கு போயிட்டு நம்ம வந்து எமர்ஜென்சிக்கு அதை வந்து ஃப்ளஷ் பண்ணிவிட்டு நம்ம காசு வாங்க முடியும். ஆனால் gold காயினில் அப்படி பண்ண முடியாது. அதுக்கு வேணால் ஒரு ஐடியா சொல்கிறேன். அந்த gold coin மேலே வந்துட்டு ஒரு லைட்டாக வந்து ஒரு வளையம் மாதிரி போட்டிங்க அப்படின்னா it become a jewel ஆயிரும். ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து ஃப்ளஷ் பண்ணி அமௌண்ட்டாக வாங்கலாம். ஸோ இதுதாங்க ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதே மாதிரி நீங்கள் உடனே விற்றீங்க அப்படின்னா அதுவும் பிக் டிஸ்அட்வான்டேஜ் தான் நான் சொல்லுவேன். ஸோ மினிமம் gold காயின்னாலே வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து அதை செல் பண்ணுங்கள், உங்களுக்கு எமர்ஜென்சியாக இருந்துச்சு அப்படின்னா. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங்.